ஓம் நம சிவாய. ஓம் varahi அன்னையை போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு பணம் தரும் Angel நம்பர். எப்போதுமே பணத்தை நம்ம தேடி போகக்கூடாது, பணம் நம்மளை நோக்கி வர நம்ம வைக்கணும். இது வந்து அகங்காரத்தில் ஆணவத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை கிடையாது. நம்ம எதன் மீது ரொம்ப பாசமாக அன்பாக இருக்கோமோ அந்த பொருள் தானாக நம்மளை தேடி வரும். வெறித்தனமாக ஒரு விஷயத்தை அடைஞ்சே தீரணும்னு நம்ம நினைச்சா நிச்சயமாக அந்த பொருள் நமக்கு கிடைக்கும். அவன்கிட்ட நிறைய பணம் இருக்குது, என்கிட்ட பணமே இல்லையே அப்படின்னு நம்ம பொறாமை குணத்தோடு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால், அப்படி நம்ம நினச்சாலும் பணம் நம்மக்கிட்ட தங்காது. நம்முடைய தேவைகள் பூர்த்தியாகி நமக்கு தேவையான பணத்தை விரும்பி அழைச்சோம் அப்படின்னா நிச்சயமாக பணம் நம்மளை தேடி வரும். அதற்கான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பணத்தை பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து ஈர்க்கக்கூடிய ஒரு எண்ணெய் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த எண்ணெய் பச்சை நிற பேனாவால் தான் நம்ம எழுதணும். பணம் வந்து தானாக நம்மளை தேடி வரும். ஒரு வெள்ளை நிற பேப்பர், கசங்காத கிழியாத நல்ல சுத்தமான ஒரு வெள்ளை பேப்பரை, கோடு போடாத பேப்பராக எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் பச்சை நிற பேனாவால் ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. இதுதான் உலகம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க, மனசார நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த வட்டத்தில் எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டுங்கிற எண் எண்ணை வந்து நீங்கள் எழுதணும். ஏழுங்கிறது கேது, ஒன்பதுங்கிறது செவ்வாய், எட்டுங்கிறது சனி பகவான், இதை குறிக்கும். இந்த நம்பருக்கு கீழே உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய எவ்வளோ பணம் தேவையோ அதை நீங்கள் எழுதணும். அந்த பச்சை நிற பேனாவால் எழுதி அந்த பணம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னாக்கா அந்த நம்பரை எழுதிட்டு இந்த பிரபஞ்சம் எனக்கு நிறைய பணத்தை கொடுக்கணும், பணம் என்னை நோக்கி வரணும் அப்படிங்கிற வார்த்தைகளை கூட நீங்கள் எழுதலாம். அது உங்களோட விருப்பம். நல்லா பெரிய வட்டமாக போட்டுக்கோங்க. அதை உள்ளதான் நீங்கள் ஒவ்வொரு வரியிலும் நீங்கள் எழுதணும். ஒவ்வொரு வரி நீங்கள் எழுதும்போது இந்த நம்பரையும் நீங்கள் கூட சேர்த்து எழுதணும். பண தேவைங்கிற வார்த்தையும் நீங்கள் எழுதணும். இப்படி எத்தனை முறை வேணாலும் நீங்கள் எழுதலாம். நீங்கள் எழுதுகிற ஒவ்வொன்றிலையும் இந்த நம்பரை நீங்கள் உங்களுடைய எழுதிட்டு உங்களுடைய வேண்டுதலையும் அந்த பேப்பரில் நீங்கள் எழுதலாம். எவ்வளோ நம்பிக்கையோடு நீங்கள் இதை எழுதுறீங்களோ அவ்வளோ நம்பிக்கையோட சீக்கிரமாகவே பணம் உங்களை வ நோக்கி வரும். ஒரு வெள்ளை நிற காகிதம், உங்களுடைய நம்பிக்கை, ஒரே ஒரு பச்சை நீரா பேனா, இந்த மூணு இருந்தால் போதுங்க, நீங்கள் பணத்தை சுலபமாக ஈர்க்கலாம். இந்த விஷயத்தை நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுதுறதுங்கிறது ரொம்ப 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 சிறப்பான ஒரு விஷயம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் எந்த நேரம் வேணாலும் எழுதலாம். அமைதியான இடத்துல உட்காந்து நீங்கள் எழுதுங்க. நிறைய முறையை எழுதினாலும் இந்த பேப்பரை இப்படி நிறைய முறை எழுதுனா இந்த பேப்பரை என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு இது உங்களுக்கு வரலாம். பத்திரமா ஒரு நோட்டு புத்தகத்துக்குள்ளே நீங்கள் அதை அந்த பேப்பர்லாம் அடுக்கி வைக்கணும். உங்களுக்கு பணம் கிடைச்சதும் நிறைய பேப்பர் சேர்ந்துருக்கும் இல்லையா, அந்த பேப்பரை எல்லாத்தையுமே நீங்கள் எரித்து நீங்கள் வெளியில் போயிட்டு ஊதி விட்ருங்க அந்த சாம்பலை. அப்படி இல்லை அப்படின்னா அந்த க பேப்பரெல்லாம் கசக்கி கால் படாத இடத்துல நீங்கள் நீங்கள் போட்டுடலாம்.
இந்த மாதிரி உங்களோட தேவை பூர்த்தியாக வர நீங்கள் வந்து தினமும் இதை எழுதிக்கிட்டே வாங்க. கணக்கெல்லாம் கிடையாதுங்க. பதினோரு முறை, இருபத்தி ஏழு முறை, எத்தனை முறை வேணாலும் நீங்கள் எழுதலாம். ஒரு நாளைக்கு ஒரு பேப்பரில் தான் எழுதணும். அதை உள்ளே எழுதக்கூடிய கணக்கு உங்களுடைய விருப்பம். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு பேப்பர் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதையும் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. ஒரு சில பேருக்கு இந்த பரிகாரம் மூன்று நாளில் பணம் பலனை கொடுக்கும். அப்படி இல்லை சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் செஞ்சு மூன்று மணி நேரத்தில் பலன் கிடைக்கும். நீங்கள் செய்யும் பரிகாரத்தை எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சீக்கிரமாகவே உங்களுக்கு முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய உழைப்பை வந்து ஊதிய உங்களோட உழைப்பை நீங்கள் இதில் மூலதனமாக போடுறீங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக வெகு விரைவிலேயே நல்ல மாற்றங்கள் நடப்பதை நீங்கள் கண்கூடாக உணரலாம். முழு நம்பிக்கையோட இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக வெகு விரைவிலேயே உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். நல்ல வேலை வருமானத்தோடு உங்களுக்கு கிடைக்கும். நிறைய அரசு உதவிகள் கிடைக்கலாம். இப்படி நிறைய பல வழிகளில் பணம் உங்களை தேடி வரும். முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.